மறிக்குழுந்தாக்கா அப்பவே சொல்லிச்சு, ஏன் கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம போகணும், ஒரு நாளுக்கு முன்னாடியோ இல்ல கல்யாணத்தை அன்னைக்கே போனா போதண்டி நீட்டு. நாம தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம்.
எங்கடி கேக்குறீங்க? நான் சொன்னா உங்களை விட ஒரு நாலஞ்சு வயசாவது பெரியவ. நான் சொல்றது ஒரு விஷயமாவது காது கொடுத்து கேக்குறீங்களா? கடைசியா நீங்க என்ன முடிவு பண்றீங்களோ அதுக்கு தான் நானும் இறங்கி வர வேண்டியதா இருக்குது.
தப்புதான்க்கா, இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்காதுக்கா. இந்த கல்யாணத்தை முடிச்சிட்டு போய் இனிமே நான் உண்டு என் குடும்பம் உண்டுன்னு இருக்க போறேன்க்கா.
இந்த மாதிரி கதையை உன் வாயில இருந்து ஒரு ஒன்றரை லட்சம் தடவையாவது கேட்டு இருப்பேன் நானு. போடி. ஆனா இந்த குடும்பம் மனசுக்குள்ள இவ்வளோ வன்மத்தை வச்சுக்கிட்டு தான் நம்மள உழுந்து உழுந்து கவனிச்சாங்க போல இருக்கே. இவங்க கவனிப்பு உபசரிப்பெல்லாம் நடிப்புன்னுட்டு எனக்கு வந்த அன்னைக்கே தெரியும்டி. அதான் இவங்க கிட்ட இருந்து நான் கொஞ்சம் விலகியே இருந்தேன். எங்களுக்கு மட்டும் இது நடிப்புன்னு தெரியாதா என்ன? என்ன வந்த இடத்துல எதுக்கு வம்புன்னுட்டு நாங்க கொஞ்சம் அடக்கி வாசிச்சோம். நாம அடக்கி வாசிச்சோம். ஆனா அவங்க ரீட்டாவை இப்படி அடக்கி வச்சிருப்பாங்கன்னு நினைச்சே பார்க்கலடி.
ஆனா எனக்கு மனசே ஆறலடி. கல்யாணம் கேத்தரினாவுக்கு, இந்த கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை உண்டு பண்ணலாம்னு நினைச்சது நாம. அதுக்கு எதுக்கு அவங்க கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை வந்தா ரீட்டாவை வீட்டை விட்டு அனுப்பணும், சுத்தமா அவளை தலை முழுகணும் அப்படின்னு முடிவு பண்ணலாம்.
இந்த உலகத்துல ஏமாளி யாரோ அவங்களதான் இந்த உலகம் ஏறி போட்டு மிதிக்கும். ஏன்னா ரீட்டாவுக்கு சொந்த பந்தம் யாரும் கிடையாதுல்ல. ஏன்னு கேட்க பெருசா ஆள் இல்லல்ல, அதான்.
தமனா, இத்தனை நாள்ல நீ பேசுனதுலே இப்பதாண்டி சரியா பேசியிருக்கிற. நீ சொன்னது நிஜம்தான்.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்? உங்களை நான் வெளியில வலை வீசி தேடிட்டு அதுக்கப்புறம் இங்க தேடி வந்தேன். வலை வீசி தேடுறதுக்கு நாங்க என்ன மீனா இல்ல மானா? எங்களை எதுக்கடி தேடிட்டு இருக்க? நாங்க எங்க போயிட போறோம்? இங்கதான் இருக்கிறோம். நீ கல்யாண வீட்டுக்காரி, உனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும், போய் அந்த வேலையில பாரு போ. ஏன் மணிமா ஒரு மாதிரியே பேசுற? எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருந்தாலும் உங்களை கவனிக்கிறது எனக்கு ஒரு முக்கியமான வேலை தான். ஏ ரீட்டா, மறைக்காம எங்ககிட்ட உண்மையை சொல்லு. உன் மாமியாரும் புருஷனும் இந்த கல்யாணம் அவங்க நினைச்சபடி நடக்கலனா உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவேன்னு உன்னை மிரட்டி சொன்னாங்களடி. ஐயோ, உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்லையே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
என்னடி உங்களுக்கு எப்படி தெரியும், யாரு சொன்னானிட்டு அதுக்கப்புறம் இல்லையே இல்லையேன்ற? அப்ப உண்மைதானே, எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஏண்டி கேத்தரினா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கலனா நீ எப்படி இதுக்கு பொறுப்பாவ? ஆனா இதெல்லாம் ரொம்ப அநியாயம் ரீட்டா.
அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, நீங்க எல்லாம் தேவையில்லாத போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. ஆமா, இதெல்லாம் யார் சொன்னாங்க கிட்ட? யாரு கேத்து சொல்லியிருப்பா இல்ல? எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நாம இப்ப கல்யாண வேலையை மட்டும் பார்க்கலாம். நமக்கு இப்போதைக்கு கல்யாணம் தான் முக்கியம். அதுக்கப்புறம் நான் ஏன் இங்க வந்தேன்றது சொல்ல மறந்துட்ட பாருங்களேன். உங்க எல்லாரையும் பாக்குறதுக்கு ஒரு முக்கியமான ஆள் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வரீங்களா? முக்கியமான ஆள் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்களா? யாரு? ஒருவேளை சூர்யாவா இருப்பாரோ?
ஆமாண்டி, உன் சூர்யா ரொம்ப முக்கியமான ஆளு பாரு எங்களுக்கு. இவ ஒருத்தி. ஏ ரீட்டா, எங்களை பார்க்க காத்துக்கிட்டு இருக்கிற அந்த முக்கியமான ஆளு யாரு?
ஆ, சொல்ல மாட்டேன். உங்களுக்கு அந்த முக்கியமான ஆள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா எல்லாரும் வீட்டுக்குள்ள வாங்க. அவங்க ஹால்ல தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்கா இவ என்ன மொட்டையா சொல்லிட்டு போறா? நம்மள பார்க்க வந்த அந்த முக்கியமான ஆளு யாராக்கா இருக்கும்? ஆ, இந்த ஊர் எம்எல்ஏவும் எம்பியும் வந்து நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏண்டி அவதான் சொல்லிட்டு போறால, போய் யாருன்னு பார்த்தா தெரிஞ்சிட போகுது. ஐயோ கடவுளே கடவுளே, இந்த தமனா வந்ததே என்னால தாங்கிக்க முடியல. என் மாமி கீமி வந்து தொலைய கூடாது. நந்தினி, நான் சின்ன பொண்ணு அக்கா கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன், நந்தினி எப்ப வருவாங்க எப்ப வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஒருவேளை குழந்தைங்களை காரணம் காட்டி நீங்க என் கல்யாணத்துக்கு வர மாட்டீங்களான்னு கூட நினைச்சேன். பரவாயில்ல, வந்துட்டீங்க. ஆமா கேத்ரினா, நான் கூட நாளைக்கு தான் வரலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என் ஞாபகம் ஃபுல்லாவே இங்க தான் இருந்துச்சு. நல்ல வேளை கார்த்தி சொன்னாரு, நீ போய் ஒரு நாள் ஜாலியா இருந்துட்டு வா, குழந்தைங்களை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி. ஆன்ட்டியும் போன் சொன்னாங்க. அதான் ஒரே ஓட்டமா ஓடி வந்துட்டேன். அப்பாடா, எனக்கு உங்க எல்லாரையும் பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க கேத்ரினா, நம்ம கூட்டத்தை யாருமே காணோம்.
ஏய் நந்தினி, நீ ஆடி? வாடி வாடி, நீ நாளைக்கு தான் வருவேன்னு நினைச்ச. ஆமா, பிள்ளைங்க எங்க?
பிள்ளைங்களெல்லாம் கார்த்தியும் ஆன்ட்டியும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்கக்கா. அதான் விட்டுட்டு ஓடி வந்துட்டேன்.
அப்படியாடி, சரி சரி, வா, சாப்பிட்றியா?
நான் உள்ள வந்த உடனே ரீட்டாவும் கேத்ரினாவும் எனக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டாங்கக்கா. உங்களை தான் யாருமே காணோம்.
இல்லடி, பின்னாடி நல்ல காத்தோட்டமா இருக்குது, அதான் அங்க போய் உக்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தோம். சரி, நீ சாப்பிட்டல, அப்ப வா, நம்ம எல்லாரும் பின்னாடியே போய் உட்காந்து கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு வரலாம். ஏய் கேத்தரினா, நீ கல்யாண பொண்ணு, நாளைக்கு உனக்கு கல்யாணம் இல்ல, அதெல்லாம் போய் இப்பவே படுத்து தூங்கு, அப்பதான் நாளைக்கு பாக்குறதுக்கு முகம் நல்லா இருக்கும். போடி.
என்னது தூங்குறதா? ஆஹா, நீங்க எல்லாரும் என்ன விட்டுட்டு போய் கதை பேசுவீங்க, நான் மட்டும் தனியா படுத்து தூங்கணுமா? அது இல்லாம நாமெல்லாம் இதுக்கப்புறம் எப்படி எல்லாரும் ஒண்ணா இருப்போமோ தெரியாது.
அதால நானும் வரேன். நம்ம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து பாட்டுக்கு பாட்டு போட்டி நடத்தலாமா? பாட்டுக்கு பாட்டு போட்டியா? ஆமா மினி, உனக்கு ஞாபகம் இருக்குதா? ஒரு தடவை நம்ம எல்லாரும் உங்க ஊருக்கு போயிருந்தோம்ல, ரம்பம்மா ஊருக்கு. அங்க ராத்திரி மொட்டை மாடியில இப்படிதானே நம்ம எல்லாரும் பாட்டுக்கு பாட்டு போட்டி நடத்தினோம். செம ஜாலியா இருந்ததுல்ல? நல்லா ஞாபகம் இருக்குடி. என்ன ஆட்டம், என்ன பாட்டம், எப்படி இருந்துச்சு தெரியுமா அந்த நாளு? எனக்கும் நல்ல ஞாபகம் இருக்கு கீர்த்தினா. அங்கதானே நீயும் முத்துவும் மொத மொத மீட் பண்ணீங்க.
ஏய் ஏய் நிறுத்துடி. நாங்களே இப்பதான் நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டு கலவரம் வேணான்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம். நீ எதையும் புதுசா ஞாபகப்படுத்தாதடி, விட்டுடு.
ஏன் சின்ன பொண்ணக்கா, என்ன ஆச்சு?
உனக்கு நான் அப்புறமா எல்லாத்தையும் சொல்றேன்டி, இப்ப வேணாம், அந்த கதையை விடு.
சரி, அப்புறம் என்ன, கல்யாண பொண்ணு ஆசைப்பட்டுட்டா, ஒரு பாட்டுக்கு பாட்டு போட்டி வச்சு கல்யாண பொண்ணு ஆசையை நிறைவேற்றிடுவோமா? சரி, நீங்க எல்லாரும் மொட்டை மாடிக்கு போங்க. நான் இந்த Dress மாட்டிக்கிட்டு ரீட்டா நீ கூட்டிக்கிட்டு மேல வந்துடுறேன். என்னாச்சு சின்ன பொண்ணக்கா, ஏன் எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா?
என்னத்த சொல்றது நந்தினி, நாம நினைச்சது எதுவுமே நடக்கல. அதான் இந்த கல்யாணமாவது நல்லபடியா நடக்கட்டும்னுட்டு நாங்க எல்லாரும் அமைதியாயிட்டோம். நாளைக்கு காலையில அவ கழுத்துல தாலி ஏறி முடிச்ச உடனே அடுத்த நிமிஷமே நம்ம இந்த இடத்த விட்டு காலி பண்றோம். கை கூட நனைக்க போறது இல்ல.
அச்சச்சோ. சரி, எல்லாரும் மேல வாங்க. அது என்னதான் பாட்டுக்கு பாட்டு போட்டின்னு நானும் பாத்துறேன்.
மறிக்கழுந்தக்கா, நீங்க தான் இங்க இருக்கிறதுலே வயசுல பெரியவங்க. அதால கல்யாண பொண்ணுக்கு ஒரு அறிவுரை சொல்ற மாதிரி பாட்டை தொடங்கி வைக்கா.
நான் தான் தொடங்கி வைக்கணுமா? சரி, வச்சுட்டா போச்சு. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன். கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன். வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன்.
ஆஹா, பாட்டுனா இது பாட்டு. சூப்பர் மறிக்கழுந்தக்கா.
மினி, அடுத்து நீதான் பாடு. என்னத்த பாட? எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்லக்கூடும்? கண்ணீரை குடம் கொண்டு வடிச்சாலும் கூட என்னாலும் அழியாமல் வாழும். யார் யாருக்கு எதுவென்று விதி போடும் பாதை போனாலும் வந்தாலும் அதுதான். போதும் போதும், இதுக்கு மேல என்னால பாட முடியல. கேத்தரீனா, நீயே பாடு. என்ன யோசிக்கிற கேத்தோ? எதையாவது பாடு. போதும், நிறுத்துங்க. எதுக்கு கல்யாண வீட்ல இப்படி எல்லாரும் சோக கீதம் வாசிக்கிறீங்க? கல்யாண வீடுனா கலகலன்னு ஜாலியா இருக்க வேணாமா? இந்த பாட்டுக்கு பாட்டு போட்டிய இப்ப நம்ம வேற மாதிரி நடத்தலாம். முதல்ல நான் பாட ஆரம்பிக்கிறேன். நான் ஒரு பாட்டை பாடி எந்த எழுத்துல முடிக்கிறேனோ அந்த எழுத்துல அடுத்தவங்க பாட ஆரம்பிக்கணும், சரியா? என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாக, மன்னார்குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்தில கேட்டாக, சீசனத்தியோட வந்து சீமையில கேட்டாக, அந்த சிங்கப்பூரிலும் கேட்டாக. எப்பா, இத்தனை இடத்துல கேட்டு மாடி உனக்கு ஒருத்தனும் மாட்டல. ஆனா நாங்க நல்லா வந்து உன்கிட்ட மாட்டணும்டி. சரி, தமன்னா கேட்டாக கேட்டாக நிட்டு கான்ற எழுத்துல முடிச்சதால இப்ப நான் கான்ற எழுத்துல இருந்து பாட ஆரம்பிக்கிறேன். காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. இன்னும் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னின்று மின்னும், எங்கும் ஆனந்த ராகம் புது தாளம் போகும். அதுக்கு மேல அந்த பாட்டு வரல. கலாக்கா, அடுத்து நீங்க தான் பாடுங்க. எனக்கு எங்கடி பாட்டெல்லாம் பாட தெரியும்? அது இல்லாம நீ என்னவோ ராகம் தாளம் முடிச்ச, அதுல இருந்து நான் என்னத்த ஆரம்பிக்கிறது? நான் வேணா ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல ஒருத்தவங்க அவ்வளவு அருமையா பாடினாங்க. அந்த பாட்டை வேணா பாடட்டுமா? நீ எது வேணா பாடுக்கா, ஆனா பாட்டு ஜாலியா இருக்கணும், அவ்வளவுதான். பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் ஏங்கி நின்னேன், நான் எத்தனை நாளா நான் ஏங்கி நின்னேன், நான் ஆளான கன்னி பொண்ணு, நீதான் என்னோட ராஜா கண்ணு, நான் ஆளான கன்னி பொண்ணு, நீதான் என்னோட ராஜா கண்ணு. ஏய் பூங்குயிலே பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் ஏங்கி நின்னேன், நான் எத்தனை நாளா நான் ஏங்கி நின்னேன்.
கேக்கலா கலக்கிட்டடி, பாட மாட்ட பாட மாட்டேன்னுட்டு பட்டை கிளப்பிட்ட.
கலாதான் பாடுவாளா? இப்ப பாருங்க என்னுடைய பாட்டை. மாமா மாமா மாமா, மாலா மாலா மாலா, ஏய் மாமா மாமா மாமா, நான் தான் மாலா மாலா மாலா. ஏய் சிட்டு போல பெண்ணிருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா?
ஏ சிட்டு போல பெண் இருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா? தாலி கட்டு முன்னே கை மேல படலாமா? மாமா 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 மாமா, ஏமா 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 போடு தானா நானா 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 நானா. எப்பா போதுண்டி, முடியல. அடுத்து ஏ ரீட்டா, நீ தான் இன்னும் ஒரு பாட்டு கூட பாடல, பாடு.
இருங்கடி, தண்ணி தாகமா இருக்குது, போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்ட் ஆரம்பிக்கலாம்.
ஆமா ஆமா, எனக்கும் ஆடி பாடி தாகம் எடுத்துருச்சு, நானும் வரேன் இரு.
மா, நீங்க தூங்கல? விடிஞ்சா கல்யாணம், நீங்க என்னம்மா தூங்காம அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்கிறீங்க?
தனுஷ், போய் படுத்தப்பா. படுத்தோனே தூக்கமும் வந்துச்சு, கூடவே ஒரு கனவும் வந்துச்சு.
கனவா?
ஆமாப்பா, மேல ஆட்டம் போட்டுட்டு இருக்குதே ஒரு கூட்டம். அந்த கூட்டம் கல்யாணத்தை நிறுத்துற மாதிரி ஒரு கனவுப்பா. அப்படியே தூக்கம் கலைஞ்சு போச்சு. அப்படியே நெஞ்செல்லாம் படபடன்னு வருதுப்பா. ரொம்ப பயமா இருக்குதுப்பா.
மா, நீங்க எந்நேரமும் கல்யாணம் நடக்குமா நடக்காதா நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறீங்க. அதான் உங்களுக்கு இப்படி ஒரு கனவு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். போங்கம்மா, நாளை காலையில நமக்கு கல்யாணம் இருக்கு, நிறைய வேலை இருக்கு, போய் படுங்கம்மா.
இல்ல தனுஷ், என் மனசுக்கு ஏதோ ஒண்ணு உறுத்தலா இருக்குது. ஏன் தனுஷ், நான் வேணா ஒண்ணு சொல்றேன், அது மாதிரி செய்வோமா?
என்னம்மா சொல்லுங்க.
அது வந்துப்பா, மேல ஆட்டம் பாட்டம் கும்மாளனிட்டு கூத்தடிக்குதே ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு ஜூஸ் குடிங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜூஸ்ல தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துட்டு வந்துருவாப்பா.
ஐயோ அம்மா, என்ன சொல்றீங்க?
இல்லப்பா, தூக்க மாத்திரை தான், அது ஒண்ணும் ஆகாதுப்பா. நமக்கு கல்யாணம் முடியற வரைக்கும் அவங்க தூக்கம் கலையாம தூங்கிக்கிட்டு இருந்தா போதும். அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா.
ஏங்க விடிஞ்சா கல்யாணம், இது என்னங்க கொடுமை?
சின்ன பொண்ணக்கா, அது வந்து அது வந்து.
நீங்க எதுவும் சொல்ல வேணாம் தம்பி, நாங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். இங்க பாருங்கம்மா, உங்க பொண்ணுக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எங்களுக்கு தூக்க மாத்திரையெல்லாம் கலந்து கொடுத்து எங்களை மயக்கத்துல வச்சிருக்க வேண்டிய பாவத்தெல்லாம் நீங்க பண்ண வேணாம். எங்களால இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராதுன்னுட்டு உங்க பொண்ணுகிட்டே நாங்க சத்தியம் பண்ணி கொடுத்துட்டோம். நீங்க நம்பலனா மறுபடியும் உங்ககிட்ட நாங்க சத்தியம் பண்றோம். நாங்க யாருக்காக இந்த கல்யாணத்துக்கு வந்தோமோ அந்த கல்யாண பொண்ணு மேல சத்தியம். எங்களால இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராது, வராது, வராது. போதுமா?